ஒரு பெரிய மதம் சின்ன மதத்தை அடிமைப்படுத்துச்சுன்னா அந்த சின்ன மதத்துக்காக நிற்போம். அந்த மதத்துல மேல இருக்கவன் கீழே இருக்கவன் அடிமைப்படுத்தினானா கீழே இருக்கவனுக்காக நிற்போம். அந்த கீழே இருக்கவன்ல பாஸ் எம்ப்ளாயின்னு சொல்லிட்டு அடிமைப்படுத்தினானா அந்த எம்ப்ளாய்க்காக நிற்போம். அந்த எம்ப்ளாயி அவன் வீட்டில் போயிட்டு அவனை மனைவியை வந்து அடிமைப்படுத்தினானா அந்த மனைவிக்காக நிற்போம். மொத்தத்துல அடிமைத்தனத்துக்கும் ஒடுக்குமுறைக்கும் தான் எங்களுடைய, அதுக்காக தான் நாங்கள் நிற்போம். அம்பேத்கரையும் புத்தரையும் வணங்கி இந்த உரையை வந்து தொடங்குறேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி, ஒரு பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஹண்டர் கேதரிங், அதாவது போய் வேட்டையாடி, அதான் வேட்டையாடி பழத்தையும் காய்கறியும் பறித்து தின்னும் போதெல்லாம் பெண்கள் தான் வந்து எல்லாத்தையுமே பண்ணாங்க. பெண்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க ஆண்களை விட. ஏன்னா அப்போ வந்து ஆண்கள் வந்து வீட்டில் இருந்து பெண்கள் வெளியே போயிட்டு வேட்டையாடி எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. எப்போ விவசாயம் வந்து ஆரம்பிச்சிச்சோ அப்போ நிறைய மக்கள் வந்து தேவைப்படுது. ஏன்னா விவசாயத்துக்கு ஆள்கள் இருந்தால் தான் நிலத்துல வந்து வேலை செய்ய முடியும். அப்போ பெண்களுக்கு வந்து நிறைய குழந்தை பெற்றுக்க வேண்டிய அவசியம் இருந்துச்சு. அந்த கற்பு தான் இன்னைக்கு பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. கற்புன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே வந்து ஒன்றுமே இல்லை, ஒன்று இல்லவே இல்லை. பெண்ணுக்கு கற்புன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அப்போ ஆணுக்கும் வந்து கற்புன்னு ஒன்று இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது சமமாக ஒன்று இல்லவே இல்லைன்னா உலகத்தில் எதுவுமே கிடையாது. சமம் இல்லாத எதுவுமே இங்கே இல்லவே கிடையாது. அடுத்தது பெண் அடிமைக்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் இந்த ஹிந்து மதம் தான். இந்த எல்லா மதத்துலையுமே பொண்ணுங்க ஒரு மாதிரி, பசங்க ஒரு மாதிரி. இப்போ இன்னொரு சாதியில வந்து இப்போ காதல்ங்கிறது இங்கே எங்கேயுமே தடையே கிடையாது. ஒரே சாதியில கல் காதல் பண்ணால் அது வந்து எல்லாரும் ஒத்துக்காங்க. இதே வேற வேற சாதியில கல் கல்யாணம் பண்ணால் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்? ஏன்னா இன்னொரு சாதியில போயிட்டு ஒருத்தவங்க அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அப்போ அந்த சாதியில இருக்க மக்களுடைய இன மக்களுடைய இனம் வந்து அதிகரிக்கும், இங்கே வந்து கம்மியாகும். ஸோ இந்த காரணத்தால் தான் காதல், பெண்கள் எல்லாருமே வந்து எல்லா ஆண்களும் வந்து வெறுக்கிறாங்க. அடுத்தது இப்போ எல்லாருமே இங்கே மாலை போடுறாங்க. மாலை போடுறா ஐயப்பனுக்கு வந்து பெண்கள் வந்து போகக்கூடாது, அங்கே மலைக்கு வந்து போகக்கூடாதான். ஏன்னு கேட்டால் அவங்க வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிறதுனால போகக்கூடாது அப்படின்வாங்க. பெண்கள் வந்து பார்த்தா ஐயப்பனுக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போனா இங்கே மாலை போடுற எல்லாருமே வந்து ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு மாலை போட்டு போறீங்க. அப்படியே இல்லைனாலும் ஏன் ஐயப்பன் ஒரு கடவுள் தானே, எல்லாருமே சமமாக பார்க்கலாமே, அது ஏன் ஆண் பெண்ணுன்னு சொல்லிட்டு அவர் ஏன் பிரிச்சிருக்காரு? ஃபர்ஸ்ட் எல்லாருமே தன்னோட பொண்ணாக பார்க்க வேண்டியது தானே. இப்போ மாலை போடுறவங்க எல்லாருமே உங்க பொண்ணு என்ன பக்கத்து வீட்டில் அமைச்சிட்டு மாலை போட்டா இருக்காங்க? எல்லாருமே ஒரே வீட்டில் தானே இருக்காங்க. அதே மாதிரி ஏன் ஐயப்பன் வந்து விட மாட்டாரு? ஏன் பொண்ணுங்களுக்கு, ஏன் உங்க பெண் கடவுளுக்கு வந்து பீரியட்ஸ் ஒன்றும் இல்லவே இல்லையா? இங்கே எந்த ஒரு கடவுளுக்குமே இங்கே எந்த ஒரு கடவுளுக்குமே பொன் பொன் குழந்தை பிறந்ததே இல்லை. நீங்கள் பாருங்க, விஷ்ணுவுக்கு எந்த பொன் குழந்தையும் இல்லை, சிவனுக்கு எந்த பெண் குழந்தையும் இல்லை, எல்லாருமே ஆண் குழந்தை மட்டும்தான் இருக்கு. ஏன்? ஏன்னா இந்த மதத்தை உருவாக்குனதே ஆண் தான். God is the biggest lie invented by men.
இன்னைக்கு நான் இன்னைக்கு வந்து நான் தலை குனிஞ்சு சட்டம் எழுதுனாதான் என் மக்கள் நாளைக்கு தலை நிமிர்ந்து நிற்பாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அம்பேத்கர் சொன்னார்.
அண்ணாடா அண்ணாடா போற மணி
இன்னைக்கு நம்ம எல்லாருமே தலை தலை நிமிர்ந்து நடக்கிறோமா?
டேய் போடா.
இல்லை. அது காரணம் என்ன? சட்டம் வந்து இன்னமும் கான்ஸ்டியூஷன்லையும் ரைட்ஸ்லையும் லாஸ்லையும் மட்டும்தான் இருக்கு. நிஜ வாழ்க்கையில இன்னமும் சட்டம் வந்து ஒழுங்காவே நடக்கல.
ஆனா
ஏன்னா நம்மளே வந்து இன்னும் அதுக்கேற்ற மாதிரி மாறல. ஏன்னா அப்ரேஷன் மேலே மட்டும், அப்ரேஷன் மேலே இப்போ பிராமின்ஸ் வந்து, அதாவது பாப்பனர்கள் நமக்கு வந்து அடிமைப்படுத்துறாங்க. ஆனால் நம்ம நம்ம வீட்டில் இருக்க பெண்களை, நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க, ஒரு குழந்தை, ஒரு அப்பா, ஒரு அம்மா, அவங்களுடைய குழந்தை வந்து எல்லாருமே வந்து தனித்தனியானவங்க தான். எல்லாருக்குமே தனிப்பட்ட உரிமையும் தனிப்பட்ட சட்டமும் இருக்குது. இப்போ ஒரு பொண்ணு வந்து தாலி, நெக்ஸ்ட் வந்து தாலி தாலி வந்து ஒரு மிகப்பெரிய பெண்ணடிமைக்கான ஒரு விஷயம். இப்போ ஒரு ஆண் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சு தெரியும்? இல்லவே கிடையாது. ஆனால் ஒரு பொண்ணுக்கு மட்டும் தாலி கட்டணும்.
ஹலோ ஹலோ என்னடா?
ஏன்? முன்னாடிலாம் கூட மெட்டி போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த மெட்டியும் கிடையாது. ஒரு பையன் எப்படி வேணாலும் சுற்றலாம், ஆனால் ஒரு பெண்ணு வந்து தாலி போடணும். நான் இதை வந்து நான் சொன்னேன், நான் வந்து வருங்காலத்தில் தாலி கட்டி கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, அப்போ பொண்டாட்டி வந்து ஓடி போயிட்டேன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தாலிங்கிறது பொண்ணை வந்து உன் கையில வந்து கட்டி போட்டு வச்சுக்கிறதுக்காக தான் தாலியா?
சந்தோஷ், இருபது நிமிஷமாடா இது எடுக்க.
அதனால அம்பேத்கர் வந்து அம்பேத்கரும் புத்தரும் என்ன சொன்னாங்களோ அதை நம்ம வந்து வெறும் இந்த மாதிரி பேசினோம், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடத்துறது மட்டும் இல்லாமல் நம்மளும் தினசரி வாழ்க்கையில வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணணும்.
இருபது கை தட்டு.
அப்பதான் இங்க மாற்றம் நடக்கும். அது வரைக்கும் மேலே இருக்கவன் நம்மள ஒதுக்கினே தான் இருப்பான். இன்னமும் பாருங்க, அரசியல்ல தமிழ்நாட்டில் எந்த ஒரு கீழே இருக்கவனும் வந்து இன்னும் சிஎம் ஆகல, இந்தியாவிலையும் எவனுமே சிஎம் ஆகல. ஏன் இன்னமும் வந்து
எடுக்கவா?
ஆமாம்.
இந்தியாவை ஆள்றது ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸ் கட்சி, ஒரு ஹிந்து மதத்தை ஒரு பெரும்பான்மை இருக்க ஒரு கட்சி தான். சாதிங்கிறது இங்க உருவாக்க, இங்க சாதிங்கிறத அழிக்கணுங்கிறது எங்களுடைய எண்ணமே கிடையாது. சா ஃபர்ஸ்ட் சாதி அழிக்கணும்னு நாங்கள் வந்து கேட்கும் போது ஏன் அழிக்க முடியாதுன்னா அது வந்து கடவுள் கூட இருக்கு. ஸோ அந்த கடவுள், அப்போ அந்த கடவுள் யார் கூட இருக்கு? இந்து மதம் கூட இருக்கு. அப்போ எங்களுக்கு வந்து மதத்தை ஒழிக்கணும், மத கடவுளை ஜாதியை ஒழிக்கணுங்கிறது இல்லை, மதத்தையும் ஒழிக்கணும், ஜாதியையும் சேர்த்து தான் ஒழிக்கணும். கடவுள்னால என்ன, எல்லாருமே ஒன்றா பார்க்குறது தானே. ஒரு கண்ணில் வந்து வெண்ணையும் இன்னொரு கை இன்னொரு கண்ணில் வந்து விஷத்தையும் வந்து எதுக்கு வைக்கணும்? எல்லாருமே ஒன்றுன்னு பார்க்குறவங்க மட்டும்தான் கடவுள். இல்லையா அந்த கடவுளே வந்து தேவையில்லை, கடவுளே அந்த காலுக்கு சமந்தான். நன்றி.